அனைவருக்கும் வணக்கம். நாம் புதியதொரு மாபெரும் விழாவினை தொடங்க இருக்கிறோம். அது புதிய மனித சமுதாயம் குறித்து நமது மாஸ்டர்கள் காணும் கனவிற்கு வலுவூட்டத்தை தூண்டக்கூடியதாக இருக்கும். ஒருவர் எப்போதுமே இந்த மனித வடிவில் சிறைப்பட்டிருக்க முடியாது. கடந்து செல்லுங்கள், மனித நேயம் உள்ளவர்களாக உருவாகுங்கள். பின் அடுத்த நிலை தெய்வீகமாக மாறுவது என்பதை ஏற்கனவே நீங்கள் அறிவீர்கள். அது அவர்களுடைய பொறுப்பு. மேலும் தெய்வீகத்திலிருந்து பரம்பொருள் நிலைக்கு செல்ல அவர்கள் வாக்குறுதி அளிக்கிறார்கள். இதுவே சகஜ மார்க்க பயணமாகும், நமது heartfulness பாதையாகும். பாபுஜி அதற்கு நம்மை தயார் செய்து கொள்ளும் விதமாக தெய்வீகத்தை நாடும் உண்மையான ஆர்வலர்கள் அனைவரும் தங்களது தன்மை மாற்றத்திற்கு உண்மையிலேயே ஆர்வமாக உள்ளவர்கள், ஆன்மீக மகிழ்ச்சியை, ஆனந்தத்தை ஏந்தி செல்பவர்களாக உருவாகி மேலும் தீவிரமாக இதில் பங்கு கொள்ளட்டும் என்று கூறுகிறார். அவர்கள் இதனுடன் தொடங்கலாம். அவர் கூறுகிறார், தங்களது தன்மை மாற்றத்தை விரும்பும் உண்மையான அபியாசிகளை தங்களால் இயன்ற அளவில் மிகுந்த பிரயாசை கொள்ளாமல் பண்டாராவிற்கு முன்னதாக சில சிட்டிங்குகளை, தனிப்பட்ட அமர்வுகளை பிரிசெப்டர்களிடமிருந்து நேருக்கு நேர் பெற்றுக்கொள்ள வலியுறுத்துங்கள். இன்றிலிருந்து தொடங்கலாம். இன்று ஒரு சிட்டிங், நாளை இரண்டு சிட்டிங்குகள் என்று தினமும் எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் பண்டாராவின் போது கூட நீங்கள் சிட்டிங்குகள் பெற்றாலும் கூட தியானம் செய்யுங்கள். அதிக சிட்டிங்குகளை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் களைப்படையும் அளவிற்கு உங்களை சிரமப்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது இரண்டு சிட்டிங் போதுமானது. அதுவும் அரை மணி நேரம் மட்டுமே. இதை நீங்கள் செய்வதற்கு முன் உங்கள் உள்முக ஆன்மீக நிலையையும் உணர்ச்சிகளின் நிலையையும் அறிவதற்கு முயற்சி செய்யுங்கள். உங்கள் துயரங்களையும் வேதனைகளையும் அவரது தோள்களில் இறக்கி வையுங்கள் என்று பாபுஜி கூறுகிறார். அவர் மேலும் கூறுகிறார், உங்களது அனைத்து வேதனைகளையும் துயரங்களையும் ஏற்றுக்கொள்ள நான் விரும்புகிறேன். அவற்றை என்னிடம் கொடுத்து விடுங்கள். அவை அனைத்திலிருந்தும் உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள்.
நீங்கள் எவ்வாறு அதை செய்வீர்கள்? பாபுஜி, என்னுடைய இந்த பிரச்சனைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று எளிதாக கூறுவது போல் அது அவ்வளவு எளிதானதா? ஆம், அது அவ்வாறே உள்ளது. இதனை முயற்சி செய்து என்ன நிகழ்கிறது என்று பாருங்கள். இந்த செய்தியினால் நான் மெய் மறந்து போனேன். அது அவர்களுடைய பெருந்தன்மை, அவர்களுடைய வாக்குறுதியும் கூட. நன்றி.